முழுமையா பூர்வ ஜென்மத்துல என்னெல்லாம் புண்ணியம் செய்தோமோ அது எல்லாத்தையும் அனுபவிச்சு பண்ணணும்ல வாழ்க்கையில. வந்த வேலையை கரெக்டாக செஞ்சிடணும்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைமைத்துவமாக இருந்த குணத்தை அப்படியே ட்ரீம் பண்றது, அந்த கனவுகள் லட்சியங்களோட அதை வந்து என்ன செய்யறதுன்னா அடாப்ட் பண்ணிக்கிறது. நம்ம இப்படிலாம் யோசிச்சிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாத்திக்கணும். நம்ம இப்படிலாம் சிந்திக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நட்புகளை உருவாக்கணும். நம்ம இப்படிலாம் வந்து பிளான் போடுறோம், அந்த மாதிரி ஆளுகளை மட்டும் கூட வச்சுக்கணும். நம்மளை போட்டு இவங்கெல்லாம் ரொம்ப கேள்வி கேட்குறாங்க, இவங்கெல்லாம் ஒதுக்கி விட்டுறணும், நமக்கு இவங்கெல்லாம் கொஞ்சம் ஆதரவாக இருக்கிறாங்க, அவங்களை எப்படியா தக்க வச்சுக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு மனக்கணக்கை போட்டு அதற்கான சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் சிம்மம் பூரத்திலே பிறந்தவர்கள் அழகா உருவாக்கிடுவாங்க. அந்த சந்திர திசை நடக்கும் போதே அந்த வயசு கம்மியாக தான் இருக்கும், ஆனால் அவங்க செலக்ட் பண்ற நட்பு பூரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டாக இருக்கும்.
ம்.
சிம்மம் பூரத்தில் ஒருத்தர் ஏழ்மை நிலையில் பிறந்திருந்தாலும் கூட அவருடைய நண்பரை கேட்டான்னு சொன்னா நாலு காரு நாலு வீடு வச்சிருக்கிறாரியா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்.
அல்லது இவங்க, ஏன்னா இவங்களுடைய பர்சனாலிட்டி அந்த ஒரு ரெண்டு யூனிஃபார்மாக இருந்தாலுங்க அப்படியே தேய்ச்சி அப்படியே அந்த கோடு படுற மாதிரி தான் போட்டுட்டு போடுறது.
ம்ஹ்ம்.
கொஞ்சமாக சாப்பாடு இருந்தாலும் அது ரொம்ப ருசியானதா அழகானதா அழகான ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போகிறது.
சரி.
எதையுமே தன்னுடைய எல்லா விஷயங்களையும் ஒரு அழகுக்கும் அது பார்ப்பவர்களுக்கு ஒரு பளிச்சுன்னு தெரியுங்கிற மாதிரியும் தன்னுடைய கௌரவம் நான் வச்சிருக்கிற பொருள்னால எக்காரணத்தை கொண்டு எனக்கு குறைஞ்சிடவே கூடாது, என்னுடைய நடை உடை பாவனையை வைத்து ஒருவர் ஏழ்மை என்று என்னை சொல்லிவிடவே கூடாது, வறுமையில் பிறந்திருந்தாலும் நான் பெருமையா வாழ போறேன், அதுக்கான எல்லா தகுதியும் என்னை தவிர வேற யாருக்கா இருக்கு அப்படின்ற ஒரு குணம் என்பது சந்திர திசை நடக்கும்போது இவர்களை மோட்டிவேட் பண்ணும்.
கூடாது. ம்.